Alagappa University distance எஜுகேஷனில் படிச்சுட்டு இருக்க மாணவராக இருந்தால் நீங்கள் டிசம்பர் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி எக்ஸாம் எப்போ, அதோடைய examfees கட்டுற டேட் எப்போ, இதுதான் உங்களுடைய இப்போ உள்ள கேள்வியாக இருக்கும். ஏன்னா அந்த அழகப்பா யூனிவர்சிட்டியில் இப்போ வந்து அசைன்மெண்ட் எழுதுறதுக்கான அந்த டாபிக் போய்கிட்டு இருக்குது. அதனால் நீங்கள் அழகப்பா யூனிவர்சிட்டியில் டிசம்பர் ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணில் எக்ஸாம் எழுத போகக்கூடிய ஸ்டூடெண்ட்டாக இருந்திருந்தால் இந்த வீடியோவை முழுசாக பாருங்கள். இந்த தகவல் வரக்கூடிய தகவல் முழுவதும் உங்களுக்கான தகவல். கண்டிப்பாக மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பெல் பட்டனை வந்து ப்ரெஸ் பண்ணி உங்களுக்கான தேவைகளை, கல்வி தேவையை இது மூலம் பூர்த்தி பண்ணிக்கோங்க. Thala_annan YouTube channel. வணக்கம், Thalaannan YouTube channel. Alagappa University distance எஜுகேஷனில் படிச்சுட்டு இருக்க மாணவர்களுக்கான December two thousand twenty five exam, இதுக்கான examfees எப்போ, இதுக்கான எக்ஸாம் எப்போ நடக்கும், அது குறித்தின தகவலுக்காக தான் நம்ம இந்த வீடியோ வந்து மாணவர்களுக்காக பண்ணியிருக்கோம். முதல்ல மாணாக்கர்கள் எல்லாத்துக்குமே ஒரு முக்கிய வேண்டுகோள், தயவு செய்து கால் பண்ணாதீங்க. ஏற்கனவே ஒரு வீடியோ போட்டிருக்கேன் நான், don't call மீன்னு. நீங்கள் கால் பண்ணாதீங்க. உங்களுக்கு ஏதாவது தகவல் தேவைன்னா கண்டிப்பாக வந்து நீங்கள் வாட்ஸ்அப்பில் ஒரு மெசேஜ் பண்ணுங்கள். உங்களுக்கு தேவையான தகவலை நான் கண்டிப்பாக என்னால் முடிஞ்ச நேரத்தில் தர முடியும். ஆனால் வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் கால் பண்ணும்போது என்னோடய வேலையும் சேர்த்து உங்கள் வேலையும் சேர்த்து வந்து கெட்டு போகும். அதனால் வந்து கண்டிப்பாக கால் பண்ணாமல் உங்களுக்கு தேவையான தகவலுக்கு வாட்ஸ்அப்பில் நீங்கள் எப்போ வேணாலும் நீங்கள் வந்து உங்களுக்கு மெசேஜ் பண்ணிக்கலாம். அதை நான் எப்போ பார்க்கணும் அப்போ வந்து அதை நான் பார்க்குற நீங்கள் என்ன தக தகவல் கேட்டீங்களோ அந்த தகவலை என்னால் கொடுக்க முடியும். அதுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா நம்மளுடைய திருநெல்வேலியில் இருக்கக்கூடிய sankarinstitute distanceeducation, இந்த டிஸ்டன்ஸ் எஜுகேஷனில் நீங்கள் வந்து இந்த உலகத்தில் எங்கே இருந்தாலும் சரி, நம்மளுடைய தமிழ்நாடு தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய எல்லா யூனிவர்சிட்டிலுமே வந்து ஆன்லைன் எஜுகேஷன் இருக்குது. இந்த ஆன்லைன் எஜுகேஷன் மூலம் நீங்கள் உலகம் ஃபுல்லாக நீங்கள் எந்த யூனிவர்சிட்டியில் வேணாலும் என்ன கோர்ஸ் வேணாலும் படிச்சுக்கலாம். நீங்கள் அதை படிக்கணும்னு நினச்சிங்கன்னா ஃபுல் சர்வீஸோட உங்களுக்கு இந்த டிகிரியை முடிக்கிறதுக்கும் உங்களுக்கு ஃபுல் கைட்லைனோட உங்களுக்கு தேவையான சர்வீஸை செஞ்சு தர நம்மளுடைய தலானி யூடியூப் சேனல் நம்ம சங்கர் இன்ஸ்டிடியூஷன் ரெடியாக இருக்குது. தேவைப்படக்கூடிய மாணவர்கள் நம்மளை வந்து தொடர்பு கொள்ளுங்கள். உங்களுக்கு தேவையான தகவலுக்காக நீங்கள் வாட்ஸ்அப் பண்ணுங்கள். உங்களுக்கு என்ன தகவல் தேவையோ அந்த தகவல் உங்களை வந்து உங்களுடைய வாட்ஸ்அப்பை வந்து அடையும். நம்மளுடைய Alagappa university distance education exam எப்போ, எல்லா மாணவர்களுமே கேட்குற கேள்வி இந்த கேள்வி தான். சார் எக்ஸாம் எப்போ சார் வரும், எப்போ சார் examfees வரும், எப்போ சார் கொஸ்டின் தருவாங்க, எப்போ சார் புக்கு, எப்போ சார்னா எப்போ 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 எப்போ, இந்த எப்போ எப்போ எல்லாத்துக்கும் ஒரே ஒரு எப்பப்பவா வந்து பதில் சொல்ல முடியும். முதல்ல வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் வந்து கேட்கக்கூடிய உங்களுக்கு ஐடி கார்டு வந்தாச்சு, அசைன்மெண்ட்டுக்கான நோட்டிஃபிகேஷன் வந்தாச்சு. அசைன்மெண்ட்டை பற்றி முதல்ல மாணவர்கள் ஒரு புரிதல் வச்சுக்கோங்க. அசைன்மெண்ட்டுக்கான கொஸ்டின்ஸு ப்ளஸ் அசைன்மெண்ட் சப்மிட் பண்ணுற லாஸ்ட் டேட்டு, இந்த ரெண்டுமே வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் எங்கே படிக்கிறீங்களோ அந்த அட்மிஷன் சென்டரை பொறுத்து தான் அது மாறுபடும். நீங்கள் வந்து யூனிவர்சிட்டினா அவங்க முப்பது பதினொன்று வச்சுருக்காங்க, இதுவே ஸ்டடி சென்டர்னா அவங்க வேற ஒரு டேட் வச்சுருப்பாங்க. அதனால் மாணாக்கர்கள் வந்து நீங்கள் அட்மிஷன் போடுற எந்த சென்டரோ அந்த சென்டரில் தான் நீங்கள் உங்களுக்கான அசைன்மெண்ட் கொஸ்டினை கேட்கணும், அசைன்மெண்ட்டுக்கு லாஸ்ட் டேட்டை கேட்கணும். தயவுசெய்து வந்து நீங்கள் நீங்கள் ஒரு சென்டரில் படிச்சுட்டு இன்னொரு சென்டர் சொல் ஸ்டூடெண்ட் சொல்கிற தகவலை கேட்காதீங்க. கண்டிப்பாக ரெண்டும் வேறுபட்டு இருக்கும். அதே மாதிரி பல்கலைக்கழகத்தில் படிச்சுட்டு ஸ்டடி சென்டர் சொல்கிற தகவலை கேட்காதீங்க. நீங்கள் வந்து எல்லா தகவலுக்குமே நீங்கள் எங்கே அட்மிஷன் போட்டிங்களோ அவங்க என்ன சொல்கிறாங்களோ அதை ஃபாலோ பண்ணுங்கள். அதுதான் உங்களுடைய அட்மிஷனில் வந்து நீங்கள் வந்து உங்களுடைய கோர்ஸை முழுசாக முடிக்கிறதுக்கு உங்களுக்கு அது உபயோகமாக இருக்கும். மாணவர்கள் வந்து கன்ஃபியூஸ் ஆகாமல் உங்களுடைய ஸ்டடி சென்டரில் என்ன சொல்கிறாங்களோ அதை ஃபாலோ பண்ணுங்கள். ஒரு விஷயம். ரெண்டாவது விஷயம் என்ன அப்படின்னா, இந்த examfees கட்டுற விஷயம், இந்த examfeesக்கு வந்து பார்த்தீங்கன்னா யூனிவர்சிட்டியில் வந்து ப்ராப்பரான ஒரு நோட்டிஃபிகேஷன் வந்துட்டா அப்படின்னு கேட்டால் இது வரைக்கும் பல்கலைக்கழகத்துலேருந்து எந்த நோட்டிஃபிகேஷனும் வரலை. ஏன் சார் வரல? எதுக்கு சார் வரும்? லேட்டாக தான் சார் வரும். இப்போ தான் அசைன்மெண்ட் கொடுத்துருக்காங்க. இந்த அசைன்மெண்ட்டுக்கான லாஸ்ட் டேட் வந்து யூனிவர்சிட்டி முப்பது பதினொன்று தான் கொடுத்துருக்காங்க. ஆனால் என்னுடைய கணிப்பு மிக சரியாக இருந்துச்சுன்னா பல்கலைக்கழகம் வந்து மாணவர்களுக்கு examfees கட்டுறதுக்காக இந்த நவம்பர் இருபதாம் தேதிக்கு மேலாக நவம்பர் பதினஞ்சு டு இருபதுக்கு மேலே examfees கட்டுறதுக்கான நோட்டிஃபிகேஷன் பல்கலைக்கழகம் கண்டிப்பாக வந்து வெளியே விடும். அப்படி வெளியிடும்போது கண்டிப்பாக நாம் வந்து அந்த தகவலை வந்து மாணவர்களுக்கு நம்முடைய நம்முடைய சேனலில் சொல்லுவோம். மாணவர்கள் அழகப்பா யூனிவர்சிட்டியில் வந்து ஃப்ரீ தகவல் தெரிஞ்சுக்கணும் நம்முடைய வாட்ஸ்அப் குரூப் ஒன்று இருக்குது, டிஸ்கிரிப்ஷன் link இருக்குது, அதில் போய் நீங்கள் பார்த்து பயனடைஞ்சிக்கலாம். சார் அப்போ எக்ஸாம் எப்போ இருக்கும் அப்படின்னு கேட்டிங்கன்னா என்னுடைய என்னுடைய கணிப்பின்படி பார்த்தீங்கன்னா ஒருவேளை எக்ஸாம் மேக்ஸிமம் டிசம்பர் பதினஞ்சுக்கு மேலே இருக்கலாம். examfees கட்டுறது நவம்பர் முப்பதுக்கு முன்னதாகவே முடியறதுக்கு வாய்ப்பு இருக்குது. examfees கட்டும்போது ரொம்ப கவனமாக கட்டணும், தவறு இல்லாமல் கட்டணும். அடுத்தால அடுத்தடுத்த தகவல் வரும்போது மாணவர்களுக்கு இது குறித்து முழு புரிதலோட முழு வீடியோ வருகிறேன். Thalaannan YouTube channel, Alagappa University distance education.